அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் சிவகுமார், Kumbakonam Karunya Sugalaya diabetes care and research சென்டர்லேருந்து பேசுகிறேன். நான் consulting physician as well as டயபிட்டாலஜிஸ்டாக இருக்கேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, டயாபெசிட்டி, இந்த டயபிட்டிஸ் ஒபிசிட்டி அப்படின்னு சொல்கிறோம். இது ரெண்டுக்கும் என்ன லிங்க்கு? இது ரெண்டும் ஒரே வியாதியா, இல்லாட்டி வந்து ரெண்டும் தனித்தனியா, இது என்ன அப்படிங்கிறத நம்ம விளக்கமாக பார்ப்போம். ஒரு பக்கம் டயபிட்டிஸ், அதாவது நீரிழிவு அப்படிங்கிற சர்க்கரை நோய். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஒபிசிட்டி, அதாவது வெயிட்டு கூட. ஃபஸ்ட்டு வந்து இது ரெண்டும் என்னன்னு தெரிஞ்சாதான் புரிஞ்சுக்க முடியும். இப்போ டயபிட்டிஸ் அப்படிங்கிறப்போ பல பேர் பலது கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் ரொம்ப சிம்பிளாக புரிஞ்சுக்க வேண்டியது மாடர்ன் டைம்ஸ். இப்போ நம்ம வந்து ஆதி காலத்தில் இல்லை. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முன்னாடிலாம் வந்து யூரினில் சர்க்கரை டெஸ்ட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச காலம் கழித்து ரத்தத்தில் சர்க்கரை பார்க்குறது வந்துச்சு. அது இன்னமும் இருக்குது. இப்போ ஆஃப் லேட் பார்த்தீங்கன்னா என்ன நம்ம பண்ணுறோம், ஃபாஸ்டிங்கில், அதாவது வெறும் வயிற்றுல சுகர் டெஸ்ட்டும், சாப்பிட்டு 1 மணி நேரம் கழிச்சோ 1.5 மணி நேரம் கழிச்சோ 2 மணி நேரம் கழிச்சோ அடுத்து சுகர் டெஸ்ட்டும் பார்க்கும். இதுக்கு மேலே வந்து இந்த சர்க்கரை எப்போ பார்த்தாலும் ரத்தத்தில் சர்க்கரை இருக்குது, அது வந்து நமக்கு தேவையானது. அதே டைமில் அந்த சர்க்கரை அளவுக்கு அதிகமாக போகிறப்ப அது ஆபத்தாக மாறுது. அதுதான் நீரிழிவு இல்லாட்டி சர்க்கரை வியாதி அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அப்போ நார்மல் தெரிஞ்சுக்காம டயபிட்டிஸை நம்ம டிஃபைன் பண்ண முடியாது. ஸோ நார்மல் பார்த்தீங்கன்னா வந்து வெறும் வயிற்றுல 100 மில்லிகிராமுக்கு கீழே இருக்கணும் ரத்தத்தில். சாப்பிட்டு 2 மணி நேரம் கழித்து பார்த்தீங்கன்னா ஒரு 140 விட கம்மியாக இருக்கும். இது ரெண்டும் ஒரு டாட் மாதிரி, இந்த வெறும் வயிற்றுல ஒரு டாட், சாப்பிட்ட பிறகு ஒரு டாட். இது வந்து டெய்லி டெஸ்ட் பண்ணலாம், எப்படி வேணாலும் பண்ணலாம். இப்போது ஒரு ஸ்டூடெண்ட் ஸ்கூலுக்கு போகிறாரு, தினமும் வந்து படிக்கிறாரு, அன்னைக்கு நைட்டு டெஸ்ட் எழுதுறாரு, ஈவினிங் டெஸ்ட் எழுதுறாரு. டெஸ்ட் எழுதுறப்போ ஒரு ஸ்கோர் வருது. இப்போ உங்களுக்கே தெரியும், தினம் நல்லா படித்தாதான் ஒரு quarterly exam, half yearly exam, annual exam எல்லாத்துலேயும் நல்ல மார்க். அப்போது எல்லா நாளும் சர்க்கரை கண்ட்ரோலாக இருந்திருக்கா அப்படின்னு பார்க்குறதுக்குன்னே ஒரு டெஸ்ட் இருக்கு. கடந்த 3ல இருந்து 4 மாதம் கண்ட்ரோலாகவே இருந்திருக்கா அப்படின்னு பார்க்குறதுக்கு ஒரு டெஸ்ட். அது வந்து HbA1c அப்படிங்கிற டெஸ்ட். ரொம்ப சிம்பிளுங்க. ரத்தத்தில் ஹீமோகுளோபின் நம்ம பார்க்குறோம், ரத்தத்தோட அளவு. அந்த ஹீமோகுளோபின்ல இந்த சர்க்கரை வந்து ஒட்டிக்கிற அந்த பகுதியை மெஷர் பண்ணுறோம் இல்லையா, அதுக்கு பேர் HbA1cன்னு சொல்லுவோம். அது என்னன்னா ஒரு காலாண்டு தேர்வு மாதிரி, குவார்டர்லி எக்ஸாம் மாதிரி. ஸோ கடந்த 3 மாதமும் சர்க்கரை கண்ட்ரோலாகவே இருந்தாதான் அந்த HbA1c வந்து கண்ட்ரோலாக இருக்கும். இப்போ இங்கே தான் ஒரு பியூட்டி இருக்கு. நார்மல் என்ன அப்படின்னு சர்க்கரை அளவு பார்த்தோம். HbA1c normal என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நோய் இல்லாதவர்களுக்கு, நீரிழிவு இல்லாதவர்களுக்கு வந்து 5.6 விட கம்மியாக இருக்கும். இதே இது 5.7லேருந்து 6.4க்குள்ளே இருந்ததுன்னா ப்ரீ டயபிட்டிஸ், அதாவது சர்க்கரை நோய்க்கு முந்தைய நிலை அப்படின்னு சொல்லலாம். 6.5 அதுக்கு மேலே போச்சுன்னா டயபிட்டிஸ்னு சொல்கிறோம். இது HbA1. அடுத்தது பார்ப்போம். இப்போதான் நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க, அங்கே என்ன சார், சில பேர் அந்த ஆர்மில் வந்து ஒரு பேட்ச் மாதிரி வச்சுருக்காங்க காயின் சைஸில், அது என்னமோ சுகர் எப்போவுமே மெஷர் பண்ணுமாமே. ஆமாங்க, உண்மைதான், அது நீங்கள் கேள்விப்பட்டது. அது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு 15 நிமிஷமும் அந்த டிஷ்யூ ஃப்ளூயிட் அப்படிம்பாங்க, இன்டர்ஸ்டிஷியல் ஃப்ளூயிட் அப்படிம்பாங்க. அது ரத்த சர்க்கரை கிடையாது, பட் இன்டர்ஸ்டிஷியல் ஃப்ளூயிட். அது வந்து ரத்தத்தில் இருக்கிற சர்க்கரையை பிரதிபலிக்கிறது அந்த இன்டர்ஸ்டிஷியல் ஃப்ளூயிடில். அந்த சர்க்கரை அளவை வந்து கால் மணி நேரத்துக்கு ஒரு தடவை மெஷர் பண்ணுறது கண்டினியூவஸ் குளுக்கோஸ் மானிட்டரிங் அப்படிம்பாங்க. அந்த பேட்ச் வந்து ஆம்புலேட்டரி குளுக்கோஸ் ப்ரொஃபைல். நீங்கள் நடக்கிறப்போ, ஸ்விம்மிங் போகிறப்போ எல்லா டைமும் மெஷர் ஆகும். தூங்குறப்பவும் எவ்ரி 15 மினிட்ஸ் மெஷர் ஆகும். அதான் லேட்டஸ்ட் ட்ரெண்டு. அது வழியாகவும் சர்க்கரையை வந்து டிஃபைன் பண்ணும். இது இப்போ சர்க்கரையை பார்த்துட்டோம். அடுத்து ஒபிசிட்டி. நம்ம ஒரு விளம்பரம் பார்க்குறோம், சப்பியாக ஒரு குழந்தைய பார்க்குறோம், பார்க்குறதுக்கே ஆசையாக இருக்கும், கன்னத்தை கிள்ளணும் போல இருக்கும். அப்போ நமக்கு என்ன தோணுது? இப்போ ஒரு குழந்தை வந்து ஆரோக்கியமாக இருக்குது அப்படின்னு எதை வச்சு சொல்கிறோம்னா, கண்ணெல்லாம் நல்லா இருக்குது, ஆசையாக இருக்குது அப்படின்னு சொல்லி. ஸோ சப்பியாக இருக்கிற குழந்தை ஆரோக்கியம் அப்படின்னு நினைக்கிறோம். இதே இது வளர்ந்த பிறகு, ஒரு அடல்ட் ஆன பிறகு, அதாவது 18 வயசுக்கு பிறகு என்ன எடை இருக்கணும் அப்படின்னு தீர்மானிக்கிறதுக்கு 2 பேராமீட்டர்ஸ் இருக்கு. ஒன்று வந்து பாடி மாஸ் இண்டெக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா அவங்க அவங்க உயரத்துக்கு தகுந்த எடை வந்து இருக்கணும். அதை கால்குலேட் பண்ணுறதுக்கு பேர் பாடி மாஸ், அதாவது weight in kilograms divided by height in metre square அப்படிம்பாங்க. இது பார்த்தீங்கன்னா ஐடியலாக 22.5 இருக்கணுங்க. ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் 22.5க்குள்ள இருக்கும். இதுலேயே ரேஞ்ச் இருக்குது, அது எக்ஸாக்டாக இருக்க முடியாது இல்லையா? ஆண்கள்னா 18.6லேருந்து 23 வரைக்கும் இருக்கலாம், அதான் நார்மல். பெண்கள்னா 20லேருந்து 25க்குள்ள இருக்கலாம். பாடி மாஸ் இண்டெக்ஸ் இதுதான் நார்மல். ஸோ இப்போ இந்த நார்மல் ரெண்டையும் தெரிஞ்சுக்கிட்டோமா? அப்போ ஒபிசிட்டி அப்படின்னா என்ன? ஆஃப் லேட் என்னாச்சுன்னா ரெண்டு பேருக்கும் ஈக்குவலாக வந்து 27.5க்கு மேலே இருந்தாலே ஒபிசிட்டி அப்படின்னு டிஃபைன் பண்ணிட்டாங்க. இப்போ இந்த ஒபிசிட்டிங்கிறது டெஃபினிஷன் பார்த்தோம். இன்னொரு முக்கியமானது நம்ம நாட்டுக்கு தேவையானது பார்த்தீங்கன்னா இடுப்பு சுற்றளவு. இடுப்பு சுற்றளவு வந்து ஆண்களுக்கு வந்து நார்மல் 90 சென்டிமீட்டருக்கும் கம்மியாக இருக்கணும், பெண்களுக்கு வந்து 80 சென்டிமீட்டருக்கும் கம்மியாக இருக்கணும். இதுதான் நார்மல். இப்போ ஒருத்தர் பாடி மாஸ் இண்டெக்ஸ் வந்து நார்மலை விட கொஞ்சம் ஜாஸ்தி ஓவர் வெயிட்ல இருக்காரு, பட் இடுப்பு சுற்றளவு பெருசாக இருக்குது. இந்த தொப்பையெல்லாம் பார்த்துருப்பீங்க. அந்த தொப்பையை மெஷர் பண்ணுறது தான் இடுப்பு சுற்றளவு. ஸோ தொப்பை இருந்தாலும் ஆபத்து, தொப்பை இருக்குன்னாலே பை நிறைய ஆபத்து மாதிரி தான். அப்போது ஒபிசிட்டியை வந்து ரெண்டு வகையில் நம்ம மெஷர் பண்ணுறோம். ஒன்று வந்து பாடி மாஸ் இண்டெக்ஸ் மூலமாக, இன்னொன்று வந்து இந்த வெயிஸ்ட் சர்க்கம்ஃபரன்ஸ், அதாவது இடுப்பு சுற்றளவு மூலம். இப்போ ஒரு கேள்வி வரும், அப்போ இந்த ஒபிசிட்டிக்கும் டயபிட்டிஸ்க்கும் என்னங்க ரிலேஷன் அப்படின்னு. நம்ம நாட்டில் எடுத்துக்கிட்டிங்கன்னா 10 டயபிட்டிஸ் பேஷண்ட்டை எடுத்துக்கிட்டா அதில் 8 பேர் வந்து ஓவர் வெயிட் இல்லாட்டி ஒபீஸாக இருக்கு. அது ஒன்று. சரிங்க, அப்போ டயபிட்டிஸே இல்லாத ஒபிசிட்டி இல்லையா? இருக்காங்க. இப்போ 100 பேர் டயபிட்டிஸ்னு எடுத்துக்கிட்டா அதில் வந்து 30லேருந்து 40 பேர் வந்து டயபெட்டிக்காக இருப்பாங்க. மிச்சம் பேர் வந்து ஒபீஸா, அதாவது குண்டா இருப்பாங்க, பட் டயபிட்டிஸ் இருக்காது. இதுதான் நாட்டோட நிலவரம் ஆஸ் ஆஃப் now. இதில் இன்னொரு முக்கியமான தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடந்த 20 வருஷத்துக்கு முன்னாடி இருந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் அளவுக்கு அதிகமாக வந்து நிறைய பேர் வந்து ஒபீஸாக இருக்காங்க. அதனால டயபிட்டிஸ், அது ரிலேட்டட் டிசார்டர்ஸ், அதாவது ஹை பிளட் ப்ரெஷர், கொலஸ்ட்ரால் ரத்தத்தில் அதிகமாகிறது எல்லாமே அதிகமாயிட்டே இருக்கு. இவ்வளோ ப்ராப்ளம் இருக்குங்க. என்ன சார் இல்லாத சர்க்கரையெல்லாம் இருக்கு இருக்குன்னு சொல்லி எல்லாரும் ஏமாத்திட்டு இருக்காங்க. சுகர் எனக்கு 300 இருக்குது, ஆனால் ஒரு தொந்தரவும் இல்லையே சார், என்ன சார் நீங்கள் ஏமாத்துறீங்க சார் அப்படின்னு சொல்லி உங்களுக்கே ஒரு கேள்வி வரும். அப்படிலாம் இல்லைங்க. இப்போது நம்ம நகத்தை வெட்டுறோம், ஒரு வாரம் கழித்து திரும்ப நகத்தை வெட்டுறோம். அப்போ அந்த ஒரு வாரம் வளராமல் திடீர்னு அந்த நகம் வளர்ந்தது இல்லை, ஒரு மொட்டை அடிக்கிறோம், என்ன அடுத்த நாளேவா வந்து தலை சீவுற அளவு முடி வளரும், இல்லாட்டி 2 நாள்லையா வந்து சடை பின்னுற அளவு முடி வளரும்? எல்லாம் வந்து தொடர்ச்சியாக வளர்ந்துக்கிட்டு தான் இருக்குது, கண்ணுக்கு தெரியாமல் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அதே தாங்க இந்த வந்து டயபிட்டிஸில் ப்ராப்ளம். ஞாபகம் வச்சுக்கோங்க, நீங்கள் டாக்டர்கிட்ட போகிறது, செக் பண்ணுறது எல்லாமே அந்தந்த பாயிண்ட் மட்டும்தான். ஆனால் ஒரு நோயோ நோய் இல்லாத தன்மையோ எதுவுமே நம்ம உடம்புல நடக்கிறது தொடர்ச்சியான மாற்றம், எதுவுமே சிங்கிள் இது கிடையாது. 30 வயசுல தலைமுடி கருப்பாக இருக்கும், 40 வயசுல ஒரு கால்வாசி தலை கூட வந்து வெள்ளை முடி இருந்திருக்காது. பட் 50 வயசு பார்த்தீங்கன்னா பாதி தலைமுடி வெள்ளையா இருக்கும். என்ன திடீர்னு வந்தது இல்லையே. இதுதான், இது எல்லாமே வந்து ஸ்லோலி ப்ரோக்ரஸிவ் டிசார்டர். இப்போ நம்ம ப்ராப்பராக அந்த டயபிசிட்டிக்கு வந்தோம். டயபிட்டிஸ் இருக்கவங்களுக்கு ஒபிசிட்டி அத்தனை பேருக்கு இருக்குங்கிறத பார்த்தோம். ஒபீஸாக இருக்க எத்தனை பேருக்கு டயபிட்டிஸ் இருக்குங்கிறத நம்ம பார்த்தோம். இதோட ரிலேஷன்ஷிப், இதோட ஆணிவேர் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மெயினாக வந்து எடை வந்து கூடிக்கிட்டே போக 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 ஒரு ஐடியல் பாடி வெயிட் அப்படின்னு சொல்கிறோம். இதையும் சில பேர் கேள்விப்பட்டு, உயரம் எவ்வளோ இருக்கோ சென்டிமீட்டரில் அதுல இருந்து 100 கழிச்சா என்னவோ அதுதான் நம்ம வெயிட் இருக்கணும். உதாரணத்துக்கு வந்து ஒருத்தர் 150 சென்டிமீட்டர் இருக்காரு, அப்போ 100 கழிங்க 50 கிலோ இருக்கணும். இன்னொருத்தர் 160 சென்டிமீட்டர் இருக்காரு, 100 கழிங்க 60 கிலோ இருக்கலாம். இது வந்து ஒரு குத்து மதிப்பாக வந்து இருக்க வேண்டிய நார்மல் வெயிட் அப்படின்னு சொல்லி எடுத்துப்போமே. இங்கேயும் சின்ன சின்ன ஃபால்ட் இருக்கலாம், பட் அது ஒரு ஜென்ரல் கைட்லைனாக எடுத்துக்கலாம். ஸோ அந்த ஆஸ்பெக்டில் வந்து நம்ம ஒரு உதாரணத்துக்கு வந்து 180 சென்டிமீட்டர் உயரம் இருக்கவங்க வந்து அதிகபட்சம் ஒரு 72 73 கிலோ இருக்கலாம். நாட் எக்ஸாக்டாக 100 கழிச்சு 80 கிலோ இருக்கலாம் அப்படின்னு கிடையாது. அதே மாதிரி 150 சென்டிமீட்டர் இருக்கவங்க கொஞ்சம் 50 கிலோங்கிறது 51 52 இருக்கலாம். ஏன்னா 5 அடி உயரம் தான், 50 கிலோ, அதிகபட்சம் ஒரு 2 கிலோ கூட இருக்கலாம். உயரம் கூட கூட அந்த 100ங்கிறது அதை இன்னும் கொஞ்சம் அதிகமாக கழிக்கிற மாதிரி இருக்கும். அது நம்ம ஞாபகம். இப்போ இந்த ஐடியல் பாடி வெயிட்ல இருந்து உதாரணத்துக்கு 25 வயசுல ஒருத்தர் வந்து 65 கிலோ இருக்காருன்னு வச்சுப்போமே, அந்த 65 கிலோவில இருந்து 5 கிலோ முன்ன பின்ன போகுது. இப்போ 30 வயசுல 65ல இருந்து 70 கிலோ போயிட்டார். அப்ப இவருக்கு என்ன ஆகும், டயபிட்டிஸ் வர்றதுக்கான ரிஸ்க் ரொம்ப அதிகமாயிடும். இப்போ அவங்க ஃபேமிலிலேயே யாருக்குமே டயபிட்டிஸ் இல்லைன்னாலும் இவர் வந்து ஒபீஸ் ஆகுறதுனால டயபிட்டிஸ் வர்றதுக்கான ரிஸ்க் ரொம்ப அதிகமாயிடும். இது ஒரு முக்கியமான பாயிண்ட், ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா வந்து யாரும் நம்ம சொல்ற ஐடியல் பாடி வெயிட்ல இருக்க போறதில்ல. அந்த 22.5 பாடி மாஸ் இண்டெக்ஸ் அந்த பெர்ஃபெக்ட் பாயிண்ட்ல யாரும் இருக்க போறதில்ல. பட் உங்களோட மரபணு அமைப்பு, உங்கள் அம்மா அப்பா குண்டா இருந்திருக்கலாம், நீங்கள் குண்டா தான் இருப்பீங்க. பட் அவங்க வெயிட்டை விட நீங்கள் கூட இருந்தீங்கன்னா அது வந்து ப்ராப்ளம் தானே. ஸோ அவங்கள விட கொஞ்சம் கம்மியாக இருக்கிறது தப்பே கிடையாது. ரெண்டாவது, பெண்களுக்கு வந்து ஒரு முக்கியமான ரோல் இருக்குது. அவங்க வந்து கல்யாணத்தப்போ பார்த்தீங்கன்னா 50 கிலோ 55 கிலோ இவ்வளோ தான் இருக்குது. ஆனால் வந்து கல்யாணம் ஆகி ஒரு 2 குழந்தை பெற்ற பிறகு பார்த்தீங்கன்னா 65 கிலோ 75 கிலோன்னு. அப்போ என்ன ஆகுது, இவங்களுக்கும் டயபிட்டிஸ் வர்றதுக்கான ரிஸ்க்கு. இப்போ இவங்கெல்லாம் ஒபீஸ் ஆகுறாங்களோ இவங்களுக்கு டயபிட்டிஸ் வர்றதுக்கான ரிஸ்க்கும் அதிகமாகிடும். இது ஞாபகம். ஸோ அதனால சார் கல்யாணம் பண்ணுறப்ப 50 கிலோ அதே 50 கிலோ எப்படி சார் மெயின்டைன், எல்லாரும் கேட்குறாங்க. என்ன மெலிஞ்சிட்டோம்னா 75லேருந்து 70 வந்ததுக்கே ஏன் மெலிஞ்சிட்ட, மொதல் போய் சுகரை பாரு அப்படிங்கிறாங்க. எப்படி சார் மெலிகிறது? எல்லாரும் சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்க. ப்ளீஸ் ரிமெம்பர், உங்கள் ஆரோக்கியம் உங்களுக்கு தான், அதுக்கு நீங்கள் ஒபீஸ் ஆகக்கூடாது. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இப்போ புரிஞ்சிருக்கும் உங்களுக்கு டயபிட்டிஸும் ஒபிசிட்டியும் எப்படி ரிலேட் ஆயிருக்கு அப்படின்ட்டு. ஒரு சின்ன கதையை சொல்லி முடிச்சிடுறேன். என்ன அப்படின்னா, நீங்கள் பெரிய பெரிய கோயிலுக்கெல்லாம் போகிறீங்க, அங்கேயே பார்த்துருப்பீங்க சிலையில் வந்து தொப்பையோட சில சிற்பங்கள்லாம் பார்த்து. அப்போது என்ன சார் அப்போவே தொப்பையெல்லாம் இருந்திருக்குங்கிறீங்களா? ஆமாங்க, யாரும் இல்லைன்னா இப்போல்லாம் இருந்தது 100 வருஷம் முன்னாடி வரைக்கும், 100 வருஷத்துக்கு முன்னாடிலாம் தொப்பை இல்லையா? எல்லாருக்கும் இருந்திருக்கு. ஆனால் அப்போ டயபிட்டிஸ் இல்லையா, இப்போ மட்டும் என்ன சார் டயபிட்டிஸ் தான் கேள்வி உங்களுக்கு மனசில் வரும். தொப்பை இல்லாட்டி உடம்பு எடை கூட இருக்கிறது வந்து 100 வருஷம் முன்னாடி வரைக்கும் நமக்கு சாதகமாக இருக்கும். ஏன்னு கேளுங்க, என்ன விஷயம் அப்படின்னா, 100 வருஷம் முன்னாடி பஞ்சம் வரும், போர் வரும், 10 நாள் சாப்பாடு கிடைக்காது, சில நேரம் வந்து மாசக்கணக்காக சாப்பாடு கிடைக்கும். இப்போ இந்த ஒபிசிட்டி, இப்போ வயிறு தொப்பை இருக்குன்னா அந்த கொழுப்பு எல்லாமே வந்து அவங்க சர்வைவல், அதாவது அவங்க உயிரோட இருக்கிறதுக்கு ஆதரவாக இருக்கும். தொப்பை வந்து 100 வருஷம் முன்னாடி கெடுதியா இல்லை, நமக்கு வந்து சாவு வராமல் தடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான பாதுகாப்பு அம்சமாக இருந்திருக்கு தொப்பை அந்த காலத்து. ஆனால் நீங்கள் இப்போ கனவுல நினச்சா கூட வந்து பட்னியாக இருக்கணுங்கிற அவசியமே ஏற்படாது. எக்ஸப்ட் எங்கேயாவது பூகம்பம், யாரும் போக முடியாது 10-15 நாளைக்கு அப்படின்னா ஒழிய, இன்னொன்று நீங்கள் வந்து நினச்சா கடைக்கு போனால் வந்து எத்தனை வகை பிஸ்கட்டு எல்லாமே பார்க்கலாம். இன்னொரு பக்கம் வந்து ஃபாஸ்ட் ஃபுட்டு, ஸ்நாக்ஸு, அது இதுன்னு பார்க்கலாம். அவ்வளோ ஃபுட்டு வெரைட்டி முன்ன மாதிரி கிடையாது. எல்லாம் வந்து டின்னில், பாட்டிலில், செயற்கையாக எல்லாமே இருக்குது. இவ்வளவும் இருக்கிறப்போ நமக்கு வந்து சாப்பிடாம இருக்கிற டைமை விட சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிற டைம் அதிகமாக. இதனால அதே தொப்பை வந்து நமக்கு கெடுதலாக மாறும். இது ஞாபகம். ஏன் அப்படின்னா, இன்னைக்கு வந்து நம்ம வீட்டிலேயே உட்காந்து ஒரு ஆன்லைன் டெலிவரி ஆர்டர் போட்டு என்ன ஃபுட்டு வேணாலும் நம்ம ஈஸியாக சாப்பிட முடியும், நினச்ச நேரத்தில் சாப்பிட முடியும். ஆனால் நீங்கள் மனசு வச்சா மட்டும்தான் சாப்பாடு உங்கள் கண்ட்ரோலுக்கு வரும். இப்போ தான் டயபிட்டிஸை ப்ரிவென்ட் பண்ண முடியும். ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து ப்ரிவென்ஷன் அப்படின்னா ஞாபகம் வர வேண்டியது என்னன்னா, நீங்கள் உங்களுக்கு தகுந்த நம்பர்ஸ் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். உங்கள் உயரம் என்ன, உங்களோட எடை என்ன, அதை பேஸ் பண்ணி உங்களோட பாடி மாஸ் இண்டெக்ஸ் என்ன? எப்படி இப்போ நம்ம எல்லாருக்கும் இந்த ஆதார் நம்பர் தெரியணும், பேன் கார்டு நம்பர் தெரியணும் அப்படின்னு நினைக்கிறோமோ, நமக்கு தெரிய வேண்டிய முக்கியமான சில எண்கள் வந்து நம்ம உயரம் என்ன, எடை என்ன, இடுப்பு சுற்றளவு என்ன. வருஷத்துக்கு ஒரு தடையாவது இன்ச்சு டேப்பை வச்சு மெஷர் பண்ணுங்க. பேண்ட்டு போடுறவங்க 30 போன வருஷம், இந்த வருஷம் 32 பேண்ட்டு சைஸு, அடுத்து 34 சைஸ் போகுதுன்னா உஷாராயிருங்க. இதெல்லாம் ரொம்ப முக்கியம். இந்த நம்பர்ஸ் நம்ம உடம்புக்கு. அடுத்து வருஷத்துக்கு ஒரு தடையாவது, முக்கியமாக 18 வயசு தாண்டிட்டாலே தப்பே கிடையாதுங்க, ஆனுவல் செக்கப் பாருங்க. ஆனுவல் செக்கப்பில் வந்து ஒரு பிளட் சுகர், ஒரு HbA1c. ரொம்ப டெக்கியாக இருக்கீங்க அப்படின்னா பேட்சே போடுங்க. நீங்கள் நார்மலாகவே இருந்தால் என்ன, உங்களோட சுகர் நார்மலுக்குள்ளேயே எப்படி ஏறி இறங்குதுன்னு பியூட்டிஃபுல்லாக பார்க்கலாமே. இந்த காலத்தில் டெக்னாலஜிக்கு என்ன பஞ்சம், சூப்பராக பார்க்கலாம். அந்த மாதிரிலாம் பண்ணலாம். மனசு வச்சா அடுத்த 10 வருஷத்துக்குள்ளே இந்த ஒபிசிட்டியை கண்ட்ரோல் பண்ணலாம். ஒபிசிட்டியை கண்ட்ரோல் பண்ணுறது மூலமாக டயபிட்டிஸை வந்து ப்ரிவென்ட் பண்ணலாம். ஓவராலாக இந்த டயபிசிட்டி அப்படிங்கிற வார்த்தை வந்து நம்ம டிக்ஷனரியிலேருந்து எடுத்துட்டு ஹிஸ்ட்ரிக்கு மாற்றலாம். அது எல்லாம் உங்கள் கையில் இருக்குது. Be healthy, be happy. Thank you so much.